மயிலாடுதுறை அருகே அகரஆதனூர் புற்றடி மாரியம்மன் திருக்கோவிலில் 89ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான கைக்குழந்தைகளை தூக்கிக் கொண்டு தீக்குழியில் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தியது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா அகர ஆதனூர் கிராமத்தில் உள்ள புற்றடி மாரியம்மன் கோவிலின் 89ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவை முன்னிட்டு கடந்த 2ஆம் தேதி பூச்சொரிதலுடன் காப்பு கட்டி விழா துவங்கியது. தீமிதி திருவிழாவை முன்னிட்டு தினந்தோறும் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வீதியுலா காட்சி நடைபெற்றது. 15ஆம் நாள் திருவிழாவாக தீமிதி திருவிழா நடைபெற்றது. பெரிய குளக்கரையிலிருந்து மேள வாத்தியங்கள் முழங்க சக்தி கரகம் சிறப்பு அலங்காரத்தில் புறப்பட்டு காப்பு கட்டி மஞ்சள் உடை உடுத்தி விரதமிருந்த பக்தர்கள் ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த பூக்குழியில் சக்தி கரகம் இறங்கியதை தொடர்ந்து பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீக்குழியில் இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். பக்தர்கள் ஏராளமானோர் தங்களது கைக்குழந்தைகளை தூக்கிக் கொண்டு தீ மிதித்தது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. பெண்கள் மாவிளக்கு தீபமிட்டு அம்மனை வழிபாடு செய்தனர். இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து தீக்குழி முன்பு சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இரவு அம்பாள் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.